ஐங்கர ப்ரமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டிடிசிபி பிளாட்டுங்க. எங்கே சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட். இது வந்து கணபதி ராமகிருஷ்ணா மில்லுக்கும் விளாங்குறிச்சிக்கும் இடையில இது அமைஞ்சிருக்குங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கார்டன். லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா Sri Dharmasastha Matriculation Higher Secondary School. இது வந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. எங்களோட சர்வீஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா real estate, bank loans, construction எல்லாமே சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இதை பற்றின தகவலுக்கு எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோக்களும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா லெவன் சென்ட் இருக்குங்க. ரெண்டு ஜாயிண்ட் சைட்டுங்க. இது வந்து டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா four thousand eight hundred square feet வருது. இந்த இடம் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. பிளாட்டோடைய சைஸ் எண்பதுக்கு அறுபதுங்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே ரோடோடைய வித்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடியில் இருக்குது. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுங்க. Corporation லிமிட்டில் வரும். இவ்வளவு அருமையான இந்த இடத்தோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக கால் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்குங்க. ரெண்டல் இன்கம் பண்ணவும் இது சூப்பரான லொக்கேஷன். Saravanampatti ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. Sathy Main Road மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. Vilankurichi ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நியர்பை நிறைய ஹவுசஸ் இருக்குது. வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நல்ல டெவலப்பான ஏரியாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நம்மளே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மார்க்கெட் ரேட்டுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.